புரட்சி பாரதம் கட்சியின் நாற்பத்தி எட்டாவது ஆண்டு துவக்க விழா வருகின்ற எட்டாம் தேதி திருவள்ளூர் அடுத்த வேடங்கிநல்லூர் பகுதியில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி தலைமையில் நடைபெற்றவுள்ளது. அதையொட்டி பிரம்மாண்ட மேடை பந்தல் மற்றும் முகப்பு அமைக்கும் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த விழாவிற்கான நடைபெற்று வரும் பணிகள் குறித்து பூவை ஜெகன்மூர்த்தி நேரில் சென்று பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புரட்சி பாரதம் கட்சியின் நாற்பத்தி எட்டாவது ஆண்டு துவக்க விழா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி வேலுமணி கலந்து கொள்ள உள்ளதாகவும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் புரட்சி பாரதம் கட்சி அதிமுக கூட்டணியில் ஐந்து தொகுதிகள் கேட்டிருப்பதால் அவை எந்த தொகுதி என்பது குறித்து அடுத்த வாரம் கூட்டணி கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து தொகுதிகள் பட்டியல் அளிக்க உள்ளதாகவும், அதிமுக கூட்டணியில் ஐந்து தொகுதிகள் கேட்டிருப்பதால் நான்கு தொகுதிகள் தருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும், அதிமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்த பின் நடத்தப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
புரட்சி பாரதம் கட்சியினுடைய நாற்பத்தி எட்டாவது துவக்க நாள் விழா. புரட்சி பாரதம் கட்சி துவங்கி இருபத்தாறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் துவங்கி இன்றைக்கு நாற்பத்தி எட்டாவது ஆண்டை விழாவாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். கடந்த ஜனவரி இருபத்தாறு அன்று நடைபெற வேண்டிய இந்த துவக்க நாள் கூட்டம் வருகின்ற எட்டாம் தேதி நடைபெறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இயக்கம் துவங்கிய நாளை புரட்சி பாரதம் பிறந்தநாள் விழா என்று நாங்கள் தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதிலே தொண்டர்கள் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த பிறந்தநாள் விழா மட்டும் திருவள்ளூரிலே நடைபெறுகின்ற காரணத்தினால் இதுவரையில் இதுபோல் ஒரு பொதுக்கூட்டமோ அல்லது இது போன்ற இயக்கத்தினுடைய பிறந்தநாள் விழாவை பொது வெளியில் இதுவரை நடத்தியது இல்லை. முதல் தடவையாக இங்கே நடத்துகிறோம் நடத்துகின்றோம். ஆகவே இந்த திருவள்ளூர் சுற்றி இருக்கின்ற நம்முடைய இளைஞர்கள் அதிகமாக இதில் கலந்து கொள்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதில் கலந்து கொண்டு வருகின்ற தேர்தல் இருபத்தாறு சட்டமன்ற பொது தேர்தல், இந்த தேர்தலுக்கு இது ஒரு மாநாடாக இதை உருவாக்கி இந்த பிறந்தநாள் விழாவை நாங்கள் முதல் முதலில் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு அரணாக இருந்தது ஏபிஎல்எஃப் புரட்சி பாரதம், அதனுடைய நிறுவனத் தலைவர் பூவை மூர்த்தியார் என்பதை இந்த பிறந்தநாள் விழாவிலே அது எதிரொலிக்கின்ற வகையிலே ஒரு சிறப்பாக நடைபெறும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த சிறப்பான விழாவிற்கு ஒரு சிறப்பு அழைப்பாளரை அழைக்க வேண்டும் என்று நாங்கள் கலந்து ஆலோசனை செய்தோம். அதிலே எங்கள் நாங்கள் அதிமுக கூட்டணியில் இருக்கின்ற காரணத்தினால் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்களை அழைக்கலாம் என்று நாங்கள் ஆலோசனை செய்தோம். ஆனால் நாங்கள் அவரை கேட்பதற்கு முன்பாகவே இந்த தேதியை நிர்ணயித்த காரணத்தினால் அந்த தேதியிலே அவர் வேறொரு நிகழ்ச்சிக்கு செல்லுகின்ற சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே அவருக்கு பதிலாக முன்னாள் அமைச்சர், கட்சியினுடைய அமைப்பு செயலாளர், தற்பொழுது சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடா மரியாதைக்குரிய வேலுமணி அவர்கள் இந்த விழாவிலே கலந்து கொள்வதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த விழா இன்னும் சிறப்படையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இது முழுக்க முழுக்க இந்த இயக்கம் பிறந்த மாவட்டத்திலேயே நடைபெறுகின்ற காரணத்தினால் உண்மையாக இந்த பிறந்தநாள் விழா, புரட்சி பாரதத்தினுடைய பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாகவும் எல்லோரும் எதிர்பார்க்கின்ற வகையிலும் இது நடைபெறும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இப்போ இப்போ இந்த கூட்டணி, ஒரு நிமிஷம், இந்த கூட்ட இப்போ இந்த மாநாட்டில் இப்போ நீங்கள் கூட்டணி வைக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கெல்லாம் அழைப்பு விடுத்திருக்கீங்களா, இல்லை எந்தெந்த தலைவர்லாம் கலந்துக்கிறாங்க?
சார், நீங்க அதிமுக
இல்லை, குறுகிய காலத்தில் இந்த விழாவை நாங்கள் நடத்துகின்ற காரணத்தினால் மற்ற தலைவர்களை அழைப்பதற்கு நேரமும் இல்லை. இருந்தாலும் இன்று இரண்டொரு நாட்களிலே அதையும் நாங்கள் உறுதி செய்வோம். யார் யார் வருகிறார்கள் என்பதை உறுதி செய்வோம்.
அதிமுக கூட்டணியில ஐந்து தொகுதிக்கு கேட்கணும்னு நீங்க சொல்லியிருந்திருக்கேன். எந்தெந்த தொகுதிக்கு கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு? இது தொகுதி பங்கீடு தொடர்பாக ஏதாவது பேச்சுவார்த்தை வந்துருச்சா?
இல்லை இல்லை இது வரைக்கும் எந்த கட்சிக்கும் தொகுதி பங்கீடு பற்றி யாரும் பேசலை. இந்த கூட்டணியில் இன்னும் யாருக்கிட்டுமே பேசலை. அதனால் எங்களுக்கு எங்கெல்லாம் எங்களுக்கு குறைஞ்சது இந்த பக்கம் நாலு அஞ்சு மாவட்டத்தில் எங்களுக்கு எங்கே நின்னாலும் எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, வெற்றி வாய்ப்பு இருக்கும் கூட்டணியில் இருந்தோம்னா. அதனால் நாங்கள் ஒரு இதுவாக, அதாவது ரிசர்வ் தொகுதி, தனி தொகுதியை பார்த்து தான் நாங்கள் கேட்க கேட்குற மாதிரி இருக்கிறோம். அதனால் அது இந்த கூட்டத்துக்கு அப்புறமா நாங்கள் பொதுச் செயலாளரை சந்தித்து நாங்கள் அது எங்களுடைய கோரிக்கை மனு கொடுப்போம்.
இல்ல வட மாவட்டங்களா இருக்குமா, இல்ல தென் மாவட்டமா இருக்குமா சார்?
இல்லை, கலந்து கூட இருக்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.